ஹாய், இன்னைக்கு present perfect tenseல உள்ள தமிழ் வா வாக்கியங்களை இங்கிலீஷில் translate பண்ணலாம், ஓகேவா? நான் கொடுக்குற எல்லாமே present perfect தான். Present perfectடை நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் now நடந்த விஷயத்தை பற்றி பேசும்போது present perfectல பேசலாம். இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை பாருங்க. அவன் தனது நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். இந்த எழுதியுள்ளார் அந்த வேர்டு தான் நம்ம எப்பவுமே பார்க்கணும். எழுதியுள்ளார்ன்னு இருக்கு. எழுதினேன் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸு, எழுதுவேன் அப்படின்னா ஃபியூச்சரு, எழுதுகிறேன் அப்படின்னா ப்ரெசண்ட்டு. இது எழுதி உள்ளார், ஜஸ்ட் நோ இப்போதான் எழுதியிருக்கிறார், அதாவது எழுதி எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. இது நான் கொடுத்துருக்க எல்லா சென்டென்ஸுமே present perfect தான், ஓகேவா? Present perfectல வேர்ப் வந்து எப்பவுமே we three ஃபார்ம்ல தான் இருக்கும், ஓகேவா? இப்போ அவன் ஹி தனது நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். எழுதினார் தானே, ஓகேவா? யாருன்னா அவன், ஹி எழுதியுள்ளார் அப்படின்னா ரைட். இதோட we three form என்ன? ரிட்டன். பர்ஃபெக்ட்ல என்ன வரணும்? ஹாவோ ஹேஸோ வரணுமா? Have, has, had எதை வேணா வரலாம். ஆனா இங்க present perfectனால ஹாவோ ஹேஸோ அப்படி ஏதாவது ஒண்ணுதான் வரணும். ஹாவ்ங்கிறது I have, you have, they have, we have இதுக்கு தான் யூஸ் பண்ணணும். ஹேஸ் வந்து he, she, it இதெல்லாம் வந்தா ஹேஸ் தான் யூஸ் பண்ணணும். அப்போ he has எழுதியுள்ளார் அப்படின்னா ரிட்டன். He has written என்ன எழுதினார்? ஒரு கடிதம், a letter. யாருக்கு? தனது நண்பருக்கு. டு, இங்க டு எதுக்கு போறோம்னா இக்கு இருக்குல்ல, அதனால டு ஹர் ஃப்ரெண்ட், அவ்வளவுதான். He has written a letter to her friend. Next one, அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். அவர்கள் இப்பதான் வீட்டுக்கு சென்று விட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் அப்படின்னா என்ன? தே. வீட்டிற்கு அப்படின்னா ஹோம். சென்று விட்டனர் அப்படின்னா என்ன? போறது, கோ. கோவோட we three form என்ன? கான். அவர்கள் தே, வீட்டிற்கு சென்று விட்டனர். தே பிரசன்ட் பர்ஃபெக்ட்ல இருக்கனால have. They have சென்று விட்டனர். கான். எங்க? வீட்டிற்கு. Home. They have gone home. இந்த இடத்துல வீட்டிற்குன்னு வருதே மேம், நீங்க ஏன் இக்குக்கு டூ போடல அப்படின்னு கொஸ்டின் கேட்பீங்க. இந்த இடத்துல டூ வராது. டூ எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா, டூங்கிறது ஒரு ப்ரிப்போசிஷன் இல்லையா? இந்த டூ வேர்ட்ஸ் வந்து நவுனுக்கு முன்னாடி தான் வரணும், யூஸ் பண்ணணும். ஒரு நவுன் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி தான் டூ போட்டு யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல ஹோமுங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஸோ இந்த இடத்துல டூ வராது. நவுனுக்கு முன்னாடி மட்டும்தான் நம்ம டூ யூஸ் பண்ணணும். அட்ஜெக்டிவ்க்கு முன்னாடி டூ வராது. ஹோமுங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஸோ அதான் they have gone home. அவன் ஒரு உணவகத்தில் நுழைந்தான். ஓகேவா? அவன் அப்படின்னா ஹி, ஒரு உணவகத்தில் அப்படின்னா ரெஸ்டாரண்ட். உணவகம்னா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். நுழைந்தார் அப்படின்னா என்டர்ட். என்டர், நுழையிறதுக்கு என்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல இருக்கனால we three form use பண்ணுவோம். அப்போ என்டரோட we three form entered. ஓகேவா? அவன் ஹி, இங்க ஹேவோ ஹேஸோ யூஸ் பண்ணணும். இங்க ஹி இருக்கனால ஹேஸ், இங்க தே இருக்கனால have use பண்ணோம்ல. He has entered, past form, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்டர்ட் ஒரு உணவகத்தில். He has entered in a restaurant. Resto restaurant. ஓகேவா? He has entered in a restaurant. அவன் ஒரு உணவகத்தில் நுழைந்தான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. படம் தொடங்கிவிட்டது. ஈஸியான ஒரு சென்டென்ஸ். இப்போதான் தொடங்கி இருக்கு, அதை தான் இப்போ தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் நோ முடிஞ்ச ஒரு விஷயம் தானே, ஒரு ஸ்டார்ட் பண்ண விஷயம். இப்போ படம் தொடங்கி விட்டது. படம்னா மூவி, தொடங்கி விட்டதுன்னா ஸ்டார்ட், தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இது பாஸ்ட் ஃபார்ம்ல எழுதணும், அப்போ ஸ்டார்டட். படம்னா மூவி, படம் மூவி. The movie இங்க ஹாவோ ஹேஸோ போடணுமா? த மூவிங்கிறது ஒரு இட், இட்டுன்னு அர்த்தம். ஒரு உயிருள்ள பொருள் இல்லை, அப்போ இட்டு தான். அப்போ the movie has தொடங்கி விட்டது அப்படின்னா started. The movie has started. யாரோ என் பீட்சாவை சாப்பிட்டார்கள். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரோ எடுத்து சாப்பிட்டாங்க போல, அதான் யாரோ என் பீஸாவை சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரோ அப்படின்னா சம்ஒன், என் பீட்சாவை அப்படின்னா my pizza, சாப்பிட்டார்கள் அப்படின்னா ஈட்டன். ஈட்டோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? ஈட்டன். யாரோ சம்ஒன், இது ஒரு நபர், அப்போனா ஹீயோ சியோ இருக்கலாம், அப்போ ஹேஸ் தான் வரும். சம்ஒன் ஹேஸ் ஈட்டன் என் பீஸாவை, my pizza. Someone has eaten my pizza. நான் இப்போதுதான் என் அறையை சுத்தம் செய்தேன். நான் அப்படின்னா ஐ, இப்போதுதான் அப்படின்னா ஜஸ்ட் now, என் அறையை my room சுத்தம் செய்தேன் கிளீன்டு. சுத்தத்துக்கு கிளீன், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா கிளீன்டு. இப்போ எழுதலாமா? ஐ ஐ ஐ கூட இங்க ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னால ஹேவோ ஹேஸோ சேர்க்கணும். ஐ வந்தாலே ஹேவ் தான். I have இப்போதுதான் அப்படின்னா just now. I have just now cleaned, சுத்தம் செய்தேன். Cleaned my room. I have just now cleaned my room. நான் இன்னும் என் வீட்டு பாடத்தை முடிக்கவில்லை. நான் அப்படின்னப்போ ஐ, இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னால have, ஐ வந்திருக்கனால have. I have இன்னும் என் வீட்டு பாடத்தை முடிக்கவில்லை. முடிக்கவில்லை அப்படின்னா I have not finished. முடிக்கவில்லை, I have not finished என் வீட்டு பாடத்தை, my homework. இப்போ ஜஸ்ட் நோ இப்போ நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லணும்னா ஹேவோ ஹேஸோ யூஸ் பண்ணணும். ஓகேவா? அவள் விரலை வெட்டினாள். ஷீ அவள், சீங்கிறனால ஹேஸ், விரலை வெட்டினாள். வெட்டினாள்னா கட், she has cut, விரலை வெட்டினாள் அப்படின்னு சொல்லும்போது ஹர் ஃபிங்கர்.
He has cut her finger. அவளோட விரலை வெட்டினாள். இங்க அவளோட விரல்னு சொல்லாட்டாலும் அது அவளோட விரல் தானே, அதனால கட் ஹர் ஃபிங்கர். என் சகோதரி ஏற்கனவே ஒரு பெரிய கேக் செய்துள்ளார். என் சகோதரி அப்படின்னா my sister. இங்க ஷீ தானே, அப்போ ஹேஸ் வரும். My sister has, ஏற்கனவே அப்படின்னா ஆல்ரெடி, ஒரு கேக், ஒரு பெரிய கேக் செய்துள்ளார். செய்துள்ளார் அப்படின்னா made. My sister has already made ஒரு பெரிய cake. A big cake. My sister has already made a big cake.
இது உங்களுக்கான ஹோம்ஒர்க். என் சகோதரி குளியலறையில் சாவியை இழந்தாள். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான். இதை நீங்க வாசிக்கும் போது பாஸ்டா இருக்கலாம், ப்ரெசண்டா தோணலாம், ஃபியூச்சரா தோணலாம் உங்களுக்கு. ஆனா இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல உள்ளது தான். யாராவது உங்கள்கிட்ட வந்து என்னாச்சுன்னு கேட்கும்போது என் சகோதரி குளியலறையில் சாவியை இழந்தாள் அப்படின்னு சொல்வீங்கல்ல, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ஓகேவா? இப்போ நடந்த செயல். ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.